Trichy Surya Siva என்பவர் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் என்னை பற்றியும் என்னுடைய குடும்பத்தை பற்றியும் நாம் தமிழர் கட்சி தலைமை உறுப்பினர் சீமான் அவர்களை பற்றியும் அவதூறாக பேசுகிறார் என்பது குறித்து ஒரு புகாரை வந்து திருச்சி மாவட்ட ஆணையர்கிட்ட கொடுத்துருக்குறோம். சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளிச்சிருக்காங்க. பேட்டி பாஜோ பேட்டி பாத்தோ என்று பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி பொது வாழ்க்கைக்கு வரக்கூடிய நபருடைய குடும்பத்தாரையும் அவருடைய குடும்ப வாழ்க்கையும் பற்றி பேசி பொது வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையான அரசியல் என்பதை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் புரிந்து கொள்ளணும். கடந்த 5 நாட்களாக என்னுடைய குடும்பம் குறித்து, என்னுடைய மனைவி குறித்து மிக தரக்குறைவான வார்த்தைகளில் இந்த திருச்சி சூரிய சிவாவுடைய திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவாவுடைய மகன் சூர்யா என்பவர் வந்து மிக கீழ்த்தரமான கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கார். ட்ரைப்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்லையும், அரண்செய் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும், ஃபைவ் தமிழ் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் பதிவு பண்ணி அவருடைய எக்ஸ் பக்கத்தில் எடுத்து போட்டிருக்காரு. அதை கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. இது திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் இரண்டும் சேர்ந்து சமூக வலைதளங்களில் நான் வந்து திமுகவுடைய ஊழல்களை எதிர்த்து பேசுகிறேன், திமுக செய்கிற அநீதிகளை எதிர்த்து பேசுகிறேன், பாரதிய ஜனதா கட்சியுடைய நடக்கக்கூடிய தவறுகளை எதிர்த்து பேசுகிறேங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக என்னை வந்து உளவியலாக என்னை வந்து களங்கப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், என் குடும்பத்தை வந்து இழிவுபடுத்தணும், பொது வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இதை செய்கிறாங்க. இதனால் நான் ஒன்றும் களங்கப்பட்டு போயிட மாட்டேன். இது அவங்க தான் களங்கப்பட்டு போயிடுவாங்க, அவங்க தான் அசிங்கப்படுறாங்க. ஒரு எதிர்த்து நேரடியாக தர்க்க ரீதியாக கொள்கை ரீதியாக சண்டை போட முடியாதவன், எங்க அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, வாதத்தில் தோற்பவன் வந்து அவதூறை கையில் எடுப்பான்னு. இப்போ வந்து அவதூறை கையில் எடுத்து திருச்சி சிவா அப்படிங்கிற திருச்சி சூர்யா சிவா அப்படிங்கிற ஒரு நபரை வைத்து திமுக பாஜக இரண்டும் சேர்ந்து என்னை வீழ்த்த பார்க்குது. சட்ட ரீதியாக நான் இதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். நான் புகார் அளிச்சிருக்கிறேன். என் புகாருக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஒருவேளை என்னுடைய புகாருக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா நான் உண்மையிலேயே உளவியலாக மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறேன். இதை வந்து வழக்கா மாற்றி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு சீர்கேடும். அதுக்கப்புறம் வந்து சாட்டை துரைமுருகன் வந்து போய் அடிச்சிட்டாரு, மிதிச்சிட்டாரு, அவங்க ஆட்கள் கொண்டு போய் அவங்க ஆட்கள் அடிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப தப்பா போயிடும். நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் பொறுத்து பொறுத்து போயிட முடியாது. குடும்பத்தை பேசினதுக்கு அப்புறம், ஆத்தாப்பனை பேசினதுக்கு அப்புறம், மனைவியை பேசினதுக்கு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் பொது வாழ்க்கை, அரசியல், இது கொள்கை அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அதனால ஒரு நாங்கள் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம். அவங்க நடவடிக்கை எடுப்பா சொல்லியிருக்காங்க, டிசியை பார்க்க சொல்லியிருக்காங்க, நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புறோம்.